அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் திருச்சி மலைக்கோட்டை என்று அழைக்கப்படக்கூடிய மலையில் அமைந்துள்ள தாயுமானவ சுவாமி திருக்கோயில் மற்றும் உச்சி பிள்ளையார் கோவிலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுமையாக சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மிகப்பெரிய பாறையில் அமைந்துள்ள இந்த கோவில் மூன்று பிரதான கோவில்களை கொண்டிருக்கு. அதாவது கீழ்ப்பகுதியில் மாணிக்க விநாயகர் என்ற திருநாமத்தோட விநாயகர் கோவிலும், நடுப்பகுதியில் மட்டுவார்குழலி அம்மை உடனுறை தாயுமானவ சுவாமி சிவபெருமான் கோவிலும், உச்சி மலை மீது உச்சி பிள்ளையார் என்ற திருநாமத்தோட விநாயகர் கோவிலும் மூன்று பிரதான கோவிலோட இந்த மலைக்கோயில் காணப்படுது. அருள்மிகு தாயுமானவ சுவாமி திருக்கோயில் மலைக்கோட்டை திருச்சிராப்பள்ளி. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா குழந்தை பேறு சுகப்பிரசவ பிரார்த்தனை தலம் அப்படின்னு சொல்லப்படுது. தேவார பாடல் பெற்ற தலம். ஞானசம்பந்த பெருமான், நாவுக்கரச பெருமான், மாணிக்கவாசகர் போன்றவர்கள் இந்த கோவிலுக்கு பாடல்கள் பாடியிருக்காங்க. அருணகிரிநாதர் இங்கே உள்ள முருகப்பெருமானுக்கு திருப்புகழ் பாடல் பாடியிருக்காரு. தாயுமானவர் போன்ற பல்வேறு புலவர்களால் இந்த கோவில் பெருமான் மீது பல்வேறு பாடல்கள் பாடப்பட்டுள்ளது. திருச்சியின் மையப்பகுதியில் இந்த மலைக்கோட்டை கோவில் அமைந்திருப்பதால் மிகப்பெரிய சுற்றுலாத்தலமாகவும் மிகப்பெரிய ஆன்மீக தலமாகவும் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் நிர்வகிக்கப்படுது. மலைக்கு கீழே இருக்கக்கூடிய மாணிக்க விநாயகர் பெருமான் கோவில் மிக பிரம்மாண்டமான அளவில் ரொம்ப அழகாக காட்சி தருது. நிறைய தூண்கள் காணப்படுது. ஒவ்வொரு வருடமும் விநாயகர் சதுர்த்தி மிக பிரம்மாண்டமாக இந்த கோவிலில் கொண்டாடப்படுது. நூற்றி ஐம்பது கிலோ எடையுள்ள கொழுக்கட்டை, எழுபத்தஞ்சு கிலோ எடையுள்ள இரு கொழுக்கட்டை மாணிக்க விநாயகர் பெருமானுக்கும் உச்சி பிள்ளையாருக்கும் படையல் செய்து பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குறாங்க. காலத்தால் மிகவும் பழமையான மலைக்குன்றின் மீது அமைந்த இந்த மலைக்கோயில் இரநூத்தி எழுபத்தி மூணு அடி உயரமுள்ள இந்த மலைக்கோயில் நானூற்றி பதினேழு படிக்கட்டுகளுடன் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சாமி அம்பாள் கோவிலுக்கு செல்லும் வழி, உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு செல்லும் வழி. இங்கே சிவபெருமான் தாயுமானவர் என்ற திருநாமத்தோட மிகப்பெரிய லிங்க திருமேனியை காட்சி தராரு. இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் பெண்ணுக்கு பேறு காலத்தில் தாயாக வந்து உதவியதால் தாயுமானவர் என்ற திருநாமத்தோடு அழைக்கப்படுறாரு. அதற்கு முன்னாடி செவ்வந்திநாதர் என்ற திருநாமத்தோடு அழைக்கப்பட்டிருக்காங்க. இங்கே இந்த கோவிலுடைய தல வரலாறு எல்லாம் இங்கே வைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் பாடப்பட்ட திருமுறை பாடல்கள் இந்த வீடியோக்கு கீழே லிங்க்ல கொடுக்குறேன், பாருங்கள். இந்த கோவிலில் குழந்தை வரம் வேண்டி நிறைய பேர் வேண்டுதல்கள் செய்கிறாங்க. வாழைப்பழம் சிவபெருமானுக்கு படையலாக வைக்கப்படுது. மட்டுவார்குழலி என்ற திருநாமத்தோட அம்மன் நின்ற திருக்கோலத்தில் காட்சி தராங்க. மிகவும் அற்புதமாக அமைந்த இந்த கோவில் அதிக அளவு கல்வெட்டுடன் காணப்படுது. காலத்தால் மிகவும் பழமை வாய்ந்த இந்த கோவில் ஏழாம் நூற்றாண்டில் மகேந்திரவர்ம பல்லவனால் கட்டப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு பல்வேறு மன்னர்கள் காலத்தால் இந்த கோவில் பராமரிக்கப்பட்டு வந்திருக்கு. ஒரு மலைக்கு மேலே இப்படி ஒரு கோவில் கட்டப்பட்டிருக்குது, பார்ப்பதற்கே ரொம்ப அதிசயமாக இருக்குது. அருள்மிகு ஸ்ரீ தாயுமானவர் மட்டுவார்குழலி அம்மை இங்கே படத்தில் காணப்படுறாங்க பாருங்கள். இந்த கோவிலின் இன்னொரு சிறப்பு பல்லவர் காலத்தில் செய்யப்பட்ட குடைவரை கோயில். இங்கே ரெண்டு குடைவரை கோயில் காணப்படுது. இது தொல்லியல் துறையின் கீழ் நிர்வகிக்கப்படுது.
உச்சி பிள்ளையாரை தரிசனம் செய்வதற்கு முன்னாடி இந்த குடைவரை கோயில் அமைந்திருக்கு. மலைக்கு கீழவும் ஒரு குடைவரை கோயில் இருப்பதாக சொல்கிறாங்க. இந்த மலைக்குன்று சமணர்களின் வாழ்விடமாகவும் காணப்பட்டிருக்கு. சமண படுக்கைகளும் இங்கே நிறையவே காணப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. திரிசரன் என்ற அசுரன் இங்கே சிவபெருமான தங்கி வழிபட்டதால் இந்த ஊருக்கு சிராப்பள்ளி எனவும், சமணர்களின் தலைவரான சரா என்பவர் இங்கே மகை குகை குன்றுகளில் வசித்து வந்ததால் சிராப்பள்ளி எனவும் பெயர் வந்ததாக சொல்லப்படுது. தேவார பாடல் பெற்ற ஊர்கள் திரு என்ற அடைமொழியால் குறிக்கப்படுவதால் தற்போது இது திருச்சிராப்பள்ளி என அழைக்கப்படுது. இதுதான் உச்சி பிள்ளையார் கோவில். மலைக்கு மேலே உச்சியில் இந்த கோவில் அமைந்திருக்கு. இந்த மலையை சுற்றி நான்கு திசைகளிலும் நின்று பார்த்தா ஒவ்வொரு திசையிலும் ஒவ்வொரு வடிவத்தில் இந்த மலை காணப்படுவதாக சொல்கிறாங்க. இந்த உச்சி மலையின் மீது காட்சி தரக்கூடிய பிள்ளையார் ராவணனின் தம்பியான விபீஷணனுக்கு காட்சி தந்த பிள்ளையார் எனவும், ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதரை நமக்கு வழங்கிய பிள்ளையார் எனவும் புராண கதையால் நமக்கு சொல்லப்படுது. இந்த இடமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கிருந்து பார்த்தா திருச்சி மாநகரம் முழுவதுமே நமக்கு ரொம்ப அழகாக தெரியுது. ஸ்ரீரங்கம் கோவிலும் காவிரி ஆறும் ரொம்ப அழகாகவே தெரியுது. இவர் தான் உச்சி மலை மேலே இங்கே கோவில் அமர்ந்திருக்கக்கூடிய பிள்ளையார், உச்சி பிள்ளையார் என்று அழைக்கப்படுறாரு. ரொம்ப அழகான கோவில். நம்ம படி ஏறி மேலே போக போக அதிக அளவு காற்று வீசிக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், மலை மீது கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய இடம் இது. இந்த மலைக்கு மீது ஏற்றக்கூடிய தீபம் ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் விநாயகர் சதுர்த்தி பதினாலு நாட்கள் கொண்டாடப்படுவதாக சொல்கிறாங்க. விநாயகர் பெருமான் ரொம்ப அற்புதமாக காட்சி தராரு. சாமி தரிசனம் நமக்கு ரொம்ப அற்புதமாகவே கிடைச்சது. இங்கே பாருங்கள், சிவபெருமான் தாயுமானவர் கோவிலும் மட்டுவார்குழலி அம்மை அம்மன் கோவிலும் இங்கே காணப்படுது பாருங்கள். இங்கேருந்து பார்த்தா ரொம்ப அழகாக இருக்குது. வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் இங்கே வந்து சாமி தரிசனம் செய்யுங்க. ஒரு மலைக்கு மேலே இப்படி ஒரு கோவில் காணப்படுவது ரொம்ப அதிசயமாக இருக்குது. இந்த மலை இரநூத்தி எழுபத்தி மூணு அடி உயரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதிக அளவில் தென்றல் காற்று வீசிக்கிட்டே இருக்குது. இந்த இடமே ரொம்ப சில்லுன்னு ரொம்ப அழகாக இருக்குது. வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் இங்கே வந்து சாமி தரிசனம் செய்யுங்க. இந்த கோவிலில் ஞானசம்பந்த பெருமானும் நாவுக்கரச பெருமானும் பாடிய திருமுறை பாடல்கள் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இந்த கோவிலை பற்றி வேறு ஏதேனும் தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே நமக்கு சாமியின் தரிசனம் ரொம்ப அற்புதமாகவே கிடைச்சது. மீண்டும் வேறொரு கோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அந்த படிக்க டைட்டு பார்த்து இறங்கு.